விருச்சக ராசி நபர்களுக்கு 2025 மே 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சி இந்த முறை சரியாக விருச்சிக ராசி நபர்களுக்கு 10 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவனஸ்தானம், ஜீவனம், வாழ்வாதாரம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கேது வருது, 10ஆம் இடம். அதே போல் சொத்து சுகத்தை குறிக்கக்கூடிய 4ல் ராகு. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இதுக்கு அடுத்ததாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிலாம் வீடியோ போட்டிருக்கிறோம். பொதுவாக இந்த ராகு கேதுக நிழல் கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் சில விஷயங்களை நேரடியாக தராது, மறைமுகமாக தான் தரும். அதை விருச்சிக ராசி நபர்கள் புரிந்து கொள்ள இயலாது. மறைமுகமாக கிடைப்பதை இவர்கள் சந்தேகப்பட்டு இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவீங்க. இதுதான் விருச்சிக ராசி நபர்களுடைய மைனஸ். எது ப்ளஸ் எது மைனஸ்ன்னு கண்டுபிடிக்க தெரியாது. அப்படி இருக்கிறப்ப ராகுவும் நிழல் கிரகம்தான், கேதுவும் நிழல் கிரகம்தான். அப்போ விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திர நபர்கள் சனியின் நட்சத்திரம். இவர்கள் தான் ஓவராக திங்க் பண்ணி திங்க் பண்ணி சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு கிடைக்கிற நல்லதை கூட கொஞ்சம் இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக ராகு 4ல் வர்றதுனால ஒரு மனிதனுடைய உயர்வுகளை குறிக்கக்கூடிய இடத்துல 4ஆம் இடத்துல ராகு வருது. அப்போது நமக்கான உயர்வு என்ன அப்படின்னு இவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் வேகம் எடுக்கணும். நம்ம இது வரைக்கும் எப்படியோ போயிடுச்சு, இந்த இடத்துல ராகு வருது, நமக்கான உயர்வு என்ன, நம்ம எதனை நோக்கி பயணித்தா உயர்வு அடையலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டும். அப்போ 4ல் ராகு வர்றதுனால ஒரு சொத்து சுகம், வீடு வாசல், தங்குற இடம், வசிக்கிற இடம், ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுறது, உட்கார்ற இடம், படுத்து தூங்குற இடம், சாப்பிட்ற இடம், இதுலெல்லாம் சில சேஞ்சஸ்கள் வரும், மாற்றங்கள் வரும். இது ஜாதக ரீதியாக கொடுப்பன இருந்துச்சுன்னா நல்ல மாற்றங்களாகவே கொஞ்சம் ஹை லெவலில் இருக்கும். ராகு ஒரு சில நபர்களை ஹை லெவலில் உயர்த்தி விடும். இது சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில். அதாவது இன்னும் சொல்லப்போனால் உயிரற்ற காரகத்துவ விஷயங்கள் இருக்கு இல்லையா, உயிரற்ற காரகத்துவம், உயிர் காரகத்துவம் அப்படிங்கிறது 2 கேட்டகரி இருக்குது. அப்போ 4ல் உயிர் காரகத்துவம் என்னென்னா, அம்மாவுடைய ஒரு விஷயம். அடுத்ததாக கால்நடைகள், வாகன அமைப்புகளில் கால்நடைகள் வரும். ஸோ இதெல்லாம் உயிர் காரகத்துவத்தில் வரும். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்காது. இந்த நாளில் ராகு வர்றதுனால அம்மாவை மையப்படுத்தின விஷயங்கள், அம்மாவுடைய பேச்சுவார்த்தை, போக்குவரத்து, அம்மாவுடைய உங்களுக்கான தொடர்பு, அம்மாவுக்கும் உங்களுக்கும் உள்ள இணக்கமான விஷயங்கள், இதெல்லாம் ராகு நாளில் வர்றதுனால இதெல்லாம் கட்டாகி போகும். அதே போல் கால்நடைகளை வைத்து, உயிர் உள்ள அமைப்புகளில் கால்நடைகளை வைத்து, விலங்குகளை வைத்து ஒரு வாழ்வாதாரம் வாழ்க்கை முறையில் மேற்கொள்கிறீங்கன்னா அது கொஞ்சம் கட்டாகி போகும். அதே சமயம் உயிரற்ற காரகமான உயிரற்ற காரகம் வீடு, இடம், கட்டடம், வாகன அமைப்பு, காரு, பைக்கு, இந்த மாதிரியான ஃபோர் வீலர்ஸ், இதெல்லாம் உயிரற்ற காரகத்துவத்தில் வரும். இதை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் இருந்துச்சுன்னா, அதில் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தொழில் பண்ணுறீங்கன்னா ஹை லெவலில் கொஞ்சம் உயர்வுகள் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? இதுதான் ராகு தரக்கூடிய மிக நுட்பமான பலன். குரு பார்வையும் கிடைக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் ஹை லெவலில் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம். இது எல்லா விஷயத்துலையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக அசையும் அசையா சொத்துக்களை பற்றி பேசினேன். ஸோ இது எல்லா விஷயத்திலையும் எடுத்துக்கலாம். ஸோ விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொத்து சுகத்தை பற்றி பேசிட்டேன். அடுத்ததாக ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு, கல்வி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹை லெவலில் வரும். அதாவது இன்றைய காலகட்டத்தில் ஒரு நூதனமான நுட்பமான படிப்புலாம் இருக்கு இல்லையா? புதுசாக வரக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான படிப்பு, அந்நிய மொழி படிப்பு, கணக்கு வழக்கு, கால்குலேஷனு, இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட படிப்பு, வேற்று மொழி கற்றுக்கொள்வது, இந்த மாதிரியான படிப்பு எல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு படிக்கக்கூடிய விருச்சிக ராசி நம்மளுக்கு நல்லாவே பவராக வேலை செய்யும். நல்ல ஆராய்ச்சி மனப்பான்மை வரும். படிப்பு ரீதியாக ஆராய்ச்சி ரீதியாக ஈடுபடக்கூடிய அத்தனை விருச்சிக ராசி நபர்களுக்கும் இது கை கொடுக்கும். அடுத்து சம்பள வேலைக்கு போய் கொண்டு இருக்கக்கூடிய சம்பள வேலை போய் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கிட்டத்தட்ட சில விஷயங்களை மாற்றி செய்யலாமா? நம்ம பொழுதேனிக்கும் ஒரு ஆள்கிட்ட போய் குப்பை கொட்டி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா மணி நம்ம சைடுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாச்சும் நம்ம லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் தொழில் பண்ணி, இல்லை சைடு பார்ட் டைம் ஜாப்பு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மணி கிடைப்பதற்கான வழிகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற ஆசைகள் விருப்பங்கள்லாம் பூர்த்தி ஆகும் வாய்ப்பு இருக்குது. சம்பள வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களும் இப்படி ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது.
இதுக்கு ராகு தரக்கூடிய நல்ல பலன். அடுத்தது அப்படியே கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ல் கேது. ஒரு சில நபர்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி வைக்கும் கேது. கீழே இருக்கிறவங்கள மேலேயும் மேலே இருக்கிறவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கி விடுற மாதிரியான வாழ்வாதாரத்தை செய்யும். அப்போது 10ல் சிம்ம வீட்டில் கேது வருது. ஒரு கௌரவம், மரியாதை, அந்தஸ்து இது சம்மந்தப்பட்ட ஒரு வாழ்வாதாரம் எனக்கு கிடைக்கல, சரியான அங்கீகாரமான ஒரு வாழ்வாதாரம் எனக்கு அமையலை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிற்பாடு கேதுவால் நீங்கள் சொல்லிக்கிற மாதிரி ஒரு மரியாதையான கௌரவமான ஒரு வாழ்வாதார அமைப்புகள் அமையும். புரியுதுங்களா? அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அடுத்ததாக தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் சுணக்கமான காலகட்டமாக இருக்கும். தொழில் முதல் போட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். அதை கொஞ்சம் என்ன ஏது எப்படி எதில் வீணாக போகிறோம், இல்லை எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஜாதக ரீதியை நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தொழில் நடக்கும். எப்படின்னா வருஷம் வருஷம் டெவலப் இருக்கணும் இல்லையா? இந்த வருஷங்கிறது 25 to 26 இந்த ராகு கேது பேச்சு பிற்பாடு தொழில் ரீதியாக கொஞ்சம் டெவலப்பு குறைஞ்சி போகும். ஒரு டல்லாக போயிட்டே இருக்கும், என்னன்னே தெரியாது. இல்லை தொழிலை சரியாக கவனிக்க முடியாது, வேறு வேறு பிரச்சனை போய் மாட்டுற மாதிரி இருக்கும். அது குடும்ப பிரச்சனை, உடல் ரீதியான ஆஸ்பத்திரி பிரச்சனை, மற்ற ஊர் பிரச்சனை எல்லாம் போய் மாட்டி தொழிலை கவனிக்க முடியாமல் போகும். ஸோ அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். அடுத்ததாக இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிற்பாடு விருச்சிக ராசி நபர்களுடைய வாழ்க்கை முறையில் ஒரு சில விஷயங்கள். ஏன்னா குரு 8க்கு வருது, வந்துருச்சு ஆல்ரெடி. ஸோ குரு பயிற்சி பலனை கேட்டிருப்பீங்க. சனி 5ல் வந்துருச்சு. அப்போ என்ன ஆகுன்னாக்கா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கரைய ஆரம்பிச்சதுன்னா காற்றுல விசிறி விட்ட மாதிரி போகும். நீங்கள் இறைச்ச பணத்தை பிடிக்க முடியாது. அதே போல் பணத்தை மையப்படுத்தி சில கெட்ட பேர்களும் வரும். ஏன்னா கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள் ராகு கேதுக்குன்னு சொல்லியாச்சு. அப்போ 10ல் கேது வருது. 10ல் கேது வரும்போது ஒரு பகட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா பணத்தை காப்பாற்றிக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ஒரு பரதேசியை போல் ஒரு வாழ்க்கையை கொடுத்து விட்டுரும் கேது. அதுக்கேற்ற மாதிரி 8ல் குரு வந்துருச்சு. அப்போ பணத்தை நீங்கள் கட்டி காப்பாற்றுவது, பணத்தை பெருக்குவது, சம்பாதிப்பது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கேதுவை என்ன செய்யும்னாக்கா எல்லாத்தையும் இழக்க வச்சுட்டு அப்புறம் வந்து பதற்ற வைக்கும், பின்னாடி வருத்தப்பட வைக்கும். இதெல்லாம் கேதுவால் வரக்கூடிய சில தலைவலிகள். ஸோ இது தொழில் பண்ணுறவங்களுக்கும் நிறையா பொருந்தும். வேலைக்கு போகிறவங்களுக்கு சம்பள பணத்தை சரியான முறையில் திட்டமிடணும். அடுத்ததாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கொஞ்சம் வெளிப்படையாக வச்சுக்கிறது நல்லது. ஒரு சொத்து சுகம் சார்ந்த விஷயத்தில், வாகன அமைப்புகளில், அது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்துலலாம் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோடு நீங்கள் இருப்பது நல்லது. ஏதாச்சும் ஒன்று மறைச்சி செய்யலாம், போகலாம், வரலாம், கொஞ்சம் பின்னாடி பார்த்துக்கலாம், கொஞ்சம் இப்போதைக்கு இதை சரி கட்டிக்கலாம், இப்படிலாம் போகிறது ராகு நாளில் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே சில விஷயத்தில் ஒரு சரிவுகளை ஏற்படுத்தின மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் ராகு நாளில் இருக்கிறது ஒரு அவுட்லைனாக உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். ஃபைனலாக விருச்சிக ராசி நமக்கு இந்த ராகு கேது பயிற்சி மூலியமாக பலருக்கும் ஒரு மரியாதையான ஏற்றமான ஒரு வாழ்வாதாரம் அமையும். அதே சமயம் பணம் சம்பாதிக்கிற நோக்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடு எடுக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமாக வேகமாக ஸ்லோவாக இருந்து சந்தேகப்பட்டு கோட்டை விடுறது வேறு, அது உங்களுடைய இயல்பான குணம். அதில் ஏதாச்சும் நஷ்டப்பட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே சமயம் கொஞ்சம் வேகம் எடுத்து ஸ்டெப் எடுத்து செய்யக்கூடிய சில விஷயங்களில் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய நிலைமையும் இந்த ராகு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது விருச்சிக ராசிக்கு.